Hi friends, good morning. Welcome to my channel. So today நம்ம ப்ரொக்கோலியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். மீன்ஸ் நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இது வந்து buymote மொபைல் ஆப். இந்த buymote மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான க்ளோசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதுவும் கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போல் நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் ஆப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ப்ரொக்கோலின்னா அதனுடைய தமிழ் பெயர் வந்து பச்சை பூக்கோசு. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். மோஸ்ட் ஆஃப் இது எல்லா சைட்லையுமே கிடைக்கக்கூடியது. ஸோ கிராமத்து சைட்லையும் கிடைக்கும். ஸோ வந்து நம்ம சிட்டி சைடும் மார்க்கெட்டில் அது மாதிரி கிடைக்கும். இது நார்மலாகவே கிராமத்து சைடில் இப்போ எப்படி வெங்காயம், முள்ளங்கி ஸோ எல்லாமே அது மாதிரி விளையிறாங்களோ, ஸோ அது மாதிரி இதுவும் இந்த ப்ரொக்கோலி வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுறாங்க. எல்லாமே வயலில் வந்துட்டு ஸோ நட்டு அறுவடை பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி மோஸ்ட் ஆஃப் வந்துட்டு முட்டைக்கோசு, ஸோ கோஸு அது மாதிரி தான் வந்து நிறைய தெரியுது. காலிஃப்ளவர் அது மாதிரி தான் தெரியுது. ப்ரொக்கோலின்றது இது என்ன சொல்லிட்டு வாங்காமல் விட்டுருவாங்க. ஸோ கண்டிப்பாக வாங்கணும், சமைச்சு வந்துட்டு குழந்தைங்க கொடுக்கணும். நார்மலாகவே நம்மளுக்கு ஒரு க்ரீனை பார்த்தாலே, பச்சையத்தை பார்த்தாவே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக நிறைய கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கையில் ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்ன க்ரீன் கலர் இந்த ப்ரொக்கோலி கண்டிப்பாக வாங்கி சாப்பிடணும். இதில் அப்படி என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம வயிற்றுல என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் கண்டிப்பாக இது சால்வ் பண்ணிடும் பண்ணிடணும் பண்ணிடும். இது வந்து நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ நம்மளுக்கு வந்துட்டு கேன்சர் செல்ஸை, மெயினாக கேன்சர் செல்ஸை வந்துட்டு ரிமூவ் பண்ணுது. ரத்த ஓட்டத்தை சீராக்கும். ரொம்ப வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக இது வந்துட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். இது இதன் மூலயமா நம்ம வந்து சுகர் கண்டென்ட்டை கண்ட்ரோல் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் சுகர் பேஷண்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது எடுத்துக்கணும். மெயினாக வந்துட்டு இது சமைக்கிறாங்க இல்லையா, ஸோ சமைக்கிறவங்க வந்துட்டு கட் பண்ணி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது. ஸோ கட் பண்ணிவிட்டு ஆவியில் வேக வச்சு ஸோ பெப்பரும் மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை வீட்டில் சாப்பிட வைக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிள்ளைங்க, ஸோ அவங்க நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம வந்து இது மாதிரி கொடுக்கலாம். ஸோ கட் பண்ணி பண்ணக்கூடாது, ஆவியில் வேக வச்சு நம்ம இதுக்கு கொடுக்கலாம். இதை நாம் நார்மலாக சாப்பிடும்போதே கண்டிப்பாக நம்மளுடைய ஃபேஸ் வந்து ரொம்ப க்ளோவாக இருக்கும். ஸோ ரத்தத்தை வந்து இது வந்து ப்யூரிஃபை பண்ணும். நம்மளுடைய போனு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக்கும். நம்ம நார்மலாக வந்துட்டு நிறைய நம்ம ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு இது மாதிரி நம்மளுக்கெல்லாம் சாப்பிடையில நம்மளுடைய ஸோ நம்மளுடைய ஃபேஸு, நம்மளுடைய பாடி கண்டிஷன் பார்த்தாவே நம்மளுக்கு கண்ணு நல்லா க்ளோவாக தெரியும். ஸோ வந்து வெயிட் இருக்கிறத நம்மளுக்கு வந்து கொலஸ்ட்ரால் கொடுக்குற பொருளை வந்து சாப்பிடாம ஸோ வந்து கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிறது சாப்பிடணும். ஸோ குட் கொலஸ்ட்ராலும் வேணும், பேட் கொலஸ்ட்ரால் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஸோ ப்ரொக்கோலி வந்து நார்ச்சத்து, இதில் வந்துட்டு நம்மளுக்கு ஸோ அந்த கேன்சர் செல்ஸை வந்து கண்டிப்பாக ரிமூவ் பண்ணும். இதில் வந்து நார்மலாகவே நம்மளுக்கு கால்சியம், ஸோ விட்டமின்ஸு நிறைய இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு கால்சியம் நிறைய இருக்கிறனால தான் நம்மளுக்கு போன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு இருக்கும் இந்த ப்ரொக்கோலி சாப்பிட்றனால. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஹார்ட்டை வந்து ரொம்ப சீராக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த ஒயிட் ஹேர் வர்றதை கண்டிப்பாக இது ரிமூவ் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்மளுடைய பிரைன் டெவலப்மெண்ட்டுன்றது குழந்தைங்களுக்கு, அதனால தான் குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்கிறோம் இல்லையா? ஸோ குழந்தைங்களுக்கு வந்துட்டு கொடுக்கும்போது அந்த பிரைன் டெவலப்மெண்ட்டுன்றது தன்னால் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ அதனால தான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் ஸோ அவங்க நல்லா நல்லா இருக்கணும். ஸோ நாமளும் ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ நாம் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கா தான் குழந்தைங்க நல்லா பார்த்துக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஸோ ப்ரொக்கோலி அவிச்சாவும் கொடுக்க, மீன்ஸ் அது ஆவியில் வேக வச்சும் கொடுக்கலாம். ப்ரொக்கோலி ஆவியில் வேக வச்சு ரைஸ் பரட்டி ஸோ குழந்தைங்களுக்கு லஞ்சாகவும் கொடுக்கலாம், இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். ஸோ இது நம்மளுடைய சாய்ஸ் தான். பட் வந்துட்டு ஸோ வாரத்துக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் கண்டிப்பாக ப்ரொக்கோலி நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ வந்து ப்ரொக்கோலி வந்து ரொம்ப ஹெல்தி இல்லையா? ஸோ அதுதான் அதோட ப்ரொசீஜர் வந்துட்டு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பண்ணணும். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் சொல்லியிருக்கீங்க. ஸோ இது உள்ளே இருக்குது, கண்டிப்பாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் நிறையாவே கால்சியம் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு ஸோ கால்சியம் விட்டமின்ஸ் இருக்கிறனால நம்மளுக்கு வந்துட்டு ஹை பவரும் ரொம்ப வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக இதில் குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். It's sponsored by BuyMote mobile app. Thank you friends.